Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Hotstar Specials Uppu Puli Kaaram அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.
நள்ளிரவில் அருள் வந்து தலையில் காவு கொடுக்கும் ஊர் மக்கள். சிலம்பாட்டத்துடன் ஊர் நடுவில் வைத்து அம்மனை அழைப்பது ஏன்? கொல்லிமலையின் சதுரகிரி மலை குன்றுகளிலிருந்து pachaiamman இங்கு அழைத்து பதியப்பட்டது எப்படி? பச்சை பச்சையாக காய்கறி பட்டிகள் கொண்டு பூசிக்கப்படுவது ஏன்? காவிரி ஆறு படுகையில் ஓங்காரமாக வீற்றிருக்கும் pachaiamman ஆயிரம் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டும் மக்களை காத்து வரும் pachaiamman. பச்சையம்மனை நூற்றாண்டு காலமாக காத்து கொண்டிருக்கும் வீர முனிகள் மற்றும் புளிய மரங்கள். சைவ பச்சையம்மனுக்கு ஆடுகள் பலி கொடுப்பது ஏன்? குழந்தை வரம் வேண்டியவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கும் pachaiamman. Erode மாவட்டம் மொடக்குறிச்சி ஒன்றியத்தில் காவேரி பூம்பட்டினத்தில் காவேரி நதிக்கரையில் மண்ணாத்தம்பாளையம் அகிலாண்டம் கோடி பிரம்மாண்ட நாயகியாய் திருக்கோயில் கொண்டு விளங்கும் அருள்மிகு பச்சையம்மனின் திருவடியை தரிசிக்க ஈராண்டுக்கு ஒருமுறை நடைபெறும் திருவிழாவைத்தான் நாம் காண இருக்கின்றோம்.
எல்லாத்தையும் நல்லா வச்சிருக்கோம் தாயே பச்சிமா பராசக்தி. ஆராதார இது கொல்லிமலே அம்மா சதரகிரி நீங்க ஒன்பது கொண்டோ அம்மா நேட்டடிட்டு.
ஸ்ரீ pachaiamman கோவில். இந்த கோவில் வந்து ஈரோட்டிலிருந்து சுமார் கரூர் பைபாஸ் ரோட்டில் கணபதி பாளையம் நாலு ரோட்டிலிருந்து ஒரு ரெண்டரை கிலோமீட்டரில் மண்ணாதம்பாளையம் அப்படிங்கிற ஊரில் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயிலுடைய சிறப்பு என்ன அப்படின்னா, அமைதியான ஒரு ஆற்றங்கரை ஓரத்தில் வயல் சூழ்ந்த இடங்களில் இயற்கையான முறையில் அமைக்கப்பட்ட கோயில் தான் இந்த pachaiamman கோயில். வைகாசி மாதத்தில் நடக்கக்கூடிய பண்டிகை. இந்த பண்டிகையானது இரண்டு நாள் நடக்கும். விரதம் இருந்து அம்மனுக்கு ஆற்றிலிருந்து தீர்த்தம் எடுத்துட்டு வந்து அம்மனுக்கு வந்து பூசாரியால் ஊட்டப்பட்டு பூஜைகள் நடைபெறும்.
பச்சையம்மா படரும் பிணி தீத்தா, கண் திறந்து பார்த்தா கோடி நலம் சேர்த்தா.
எங்கள் கோயில் வந்து இப்போ ஒரு நூறு நூற்றி இருபது வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே நாங்கள் திருவிழா போட்டு நடத்திக்கிட்டு வரோம். நான் அதில் அறங்காவலராக இருக்கிறேன். எங்கள் அப்பா தாத்தா காலத்துலேருந்து அப்படியே பரம்பரையாக இருந்துக்கிட்டு வரோம். சாமி வாரைகளுக்கெல்லாம் தலையில் கே தேங்காய் காவு வாங்குறது, அது முடிச்சுட்டு தீர்த்தம் எடுத்தாந்து பச்சையம்மனுக்கு பச்சை பூசை நடக்கும். அதுக்கு மேலே வந்து உங்களுக்கு வெடிக்காலை ஒரு நாலு அஞ்சு மணிக்கு மேலே மினீஸ்வரருக்கெல்லாம் கெடா வெட்டி கெடா சமைச்சு காலையில் எல்லாத்துக்கும் பொதுவாக போடுவோம். அப்புறம் வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மறுபூசை, அதோட திருவிழா முடிஞ்சிடும். இதுக்கு நிறையா இந்த பள்ளிப்பாளையம், குமராபாளையம், இந்த சாக்கோன்பாளையம், எங்கள் ஊரில் பங்காளிகள் எல்லாமே வந்து சிறப்பாக நடத்தி கொடுப்பாங்க.
ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்கா வைகாசி மாதம் முதல் வாரத்தில், இரண்டாம் வாரத்தில் திங்கள் செவ்வாய் ரெண்டு நாளில் நடைபெறும். ரெண்டாயிரம் பேர் வருவாங்க. வெளியூர்லேருந்து உள்ளூர் மக்கள் எல்லோரும் வருவாங்க. இதில் சிறப்பு அந்த கோயில் வந்து கோயில் இருக்குது. அந்த அன்னைக்கு முதல் நாள் மா மாலையில் வந்து எங்கள் பங்காளி வீட்டில், பூசாரி வீட்டில் வந்து வச்சுருப்பாங்க. வச்சுட்டு அதுக்கெல்லாம் ஜோடித்து ஒரு பொது மணவர தண்ணின்னு இருக்குது. அதில் எல்லோரும் வந்து வழிபடுறதுக்கெல்லாம் ஜோன் இது பண்ணுவாங்க. அந்த இடத்துல மொதல் பூஜை செய்வாங்க. அப்போ அந்த பச்சையம்மனை அழைச்சி கும்பிட்ற போது அந்த பூஜை பண்ண பண்ண சில பேர்த்துக்கு அப்படியே அருள் வருங்க. வந்ததை மொதல் தேங்காய் உடைப்பாங்க. அருள் வந்ததை உடைச்சிருவாங்க. உடைச்சிட்டு திரும்பவும் அந்த சப்பரமானது கோயிலுக்கு போகும். நைட்டில் சும்மா ஆயிரக்கணக்கான பேர் அங்கே வருவாங்க. வந்துட்டு அங்கே கோயிலில் வச்சுட்டு தீர்த்தம் ஆடுறதுக்கு ஆற்றுக்கு போகும். ஆற்றுக்கு போகிற போது அந்த பக்தர்கள்லாம் தீர்த்தம் எடுத்து அந்த இடத்துக்கு பூஜை பண்ணுற போது ஐம்பது பேர்த்துக்கு மேலே அருள் வந்து அவங்க த தலையில் ஒரு தலையில் ஒரு தேங்காய் உடைப்பாங்க.
குலதெய்வம்ங்கிறது தான் வந்து நம்மளோட குலத்தை காக்கிறது. நம்மளுக்கு என்ன ஆபத்துனாலும் நம்ம முன்னாடி நிற்கிறது நம்மளோட குலதெய்வம் தான். எனக்கு வந்து எந்த ஒரு காரியம்னாலும் நான் எந்த ஊருக்கு போனாலுமே அம்மா தாயே பச்சையம்மா நீயே துணைன்னு சொல்லிட்டு தான் நான் எந்த ஒரு செயலையுமே நான் ஆரம்பிப்பேன். நான் எப்போவுமே வந்து என்னோட குலதெய்வம் பச்சையம்மனை தான் நான் வந்து எனக்கு துணையாக நினைக்கிறேன்.
Pachaiamman varalaru அப்படிங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா, ஈஸ்வரனுடைய துணைவியார் தான் pachaiamman. இது வந்து பார்த்தீங்கன்னா ஈஸ்வரன் ஈஸ்வரி இரண்டு பேரும் வந்து கணவன் மனைவி. அது இல்லாமல் தன்னுடைய சடாமுடியில் கங்கை கங்கை வந்து அது அதுதான் வந்து பச்சையம்மனா வந்து அவதாரம் எடுத்து இருந்துட்டு இருக்கு. இது வந்து ஈஸ்வரிக்கு தெரியும் பொழுது குடும்பத்தில் வந்து சண்டை சச்சரவுகள் வந்து இவங்க வந்து பூமிக்கு வந்துடுறாங்க. பூமியில வந்து ஒரு மன்னருடைய மகளாக வந்து pachaiamman பிறக்கிறாங்க. இது வந்து ஈஸ்வரனால தாங்கிக்க முடியாத ஒரு சோகமாயி அவரும் வந்து மன்னார் சாமியா அவதாரம் பூமியில் வந்து அவதாரம் எடுத்து பச்சையம்மனை திருமணம் செய்து மறுபடியும் வந்து அவங்க குடும்பத்தோட வாழ்றாங்க. இதுதான் வந்து வரலாறு.
காவேரி ஓரத்தில் ஆத்தாங்கரை ஓரமாக பார்வதி தேவி மண்ணுலிங்கம் பிடிச்சி காவேரியில் தவம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. தவம் பண்ணிக்கிட்டு இருந்தபோது மன்னார சாமியோட கலந்ததோட பச்சையம்மா வந்து புளிய மரத்தடியில் பச்சையம்மா வந்து பதிமூணு அண்ணங்கார வந்து பதிமூணு பேர், இடது பக்கம் வந்து பதிமூணு பேர் இருக்காங்க. மன்னார் சாமி வெளியே வச்சு மகராசி பச்சையம்மா குடி புகுந்தா. அம்மாவுக்கு வந்து பணிவிடை செஞ்சவங்க வந்து காத்தாயி, பூவாயி, வேங்காயி, வேத பச்சை அஞ்சு பேர் அம்மாவுக்கு பணிவிடை செஞ்சவங்க.
தாத்தாவோட தாத்தா வந்து அந்த கொல்லிமலையிலேருந்து சதுரகிரி குன்னுலேருந்து அழைச்சிக்கிட்டு வந்து இங்கே வச்சு பதிவு வச்சு அது பண்ணிக்கிட்டு வந்தாங்க. அதெல்லாம் இப்போ நூறு நூற்றி இருபது வருஷம் நூற்றி முப்பது வருஷம் ஆகுது. அதுலேருந்து ரெண்டு வருஷத்துக்கு ஒருக்க சிறப்பாக பண்ணிக்கிட்டு வர்றோம். எல்லா மாதமும் அமாவாசை அன்னைக்கு மாத்திரம் பூஜை பண்ணி பண்ணுவோம். மற்ற அதெல்லாம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை பூஜை ஆகும். கோயிலுக்கு வந்து சிலம்பாட்டுறது ஒரு சிறப்பு. பச்சையம்மன்னாலே அது இந்த கை சிலம்பெடுத்து ஆட்டித்தான் சாமி வரவழைப்போம்.
Pachaiamman அப்படிங்கிறது வந்து ஒரு சைவம். அந்த அந்த அம்மா வந்து அசைவத்தை விரும்ப மாட்டாங்க. ரொம்ப சென்சிட்டிவ், சுத்தமாகவும் சைவ கடவுள் அது. ஈவன் பார்த்தீங்கன்னா அவருடைய கணவர் மன்னார் சாமி கூட வெளியில தான் வச்சிருப்பாங்க, உள்ள அலோ அலோவ் பண்ண மாட்டாங்க. அந்த மாதிரி ஒரு ரொம்ப ஒரு அக்னி தெய்வம் மாதிரி pachaiamman. இந்த pachaiamman தெய்வம் அப்படிங்கிறத வந்து பேசக்கூடிய தெய்வம், சாதாரண விஷயங்கள் கிடையாது. இந்த அம்மனை வந்து வேண்டிட்டா என்ன நியாயமான கோரிக்கைகள் வேண்டுதல் வைக்கிறீர்களோ அது வந்து நிச்சயமா வந்து நடைபெறும். எங்க வீட்லயே வந்து பார்த்தீங்கன்னா பழைய வீட்டில் வெள்ளிக்கிழமை வந்து நாங்கள் வந்து அந்த கோயில் பூஜை சாமான்களெல்லாம் வச்சுருப்போம். அந்த சிலம்புகள், அந்த தட்டு, மணி இதெல்லாம் வேணால் கோயிலில் வந்து திருட்டு போயிருங்கிறதுக்காக எங்கள் பரம்பரை வீட்டில் ப ஒன்றா இருந்த குடும்ப வீட்டில் வந்து கூட்டு குடும்பத்தில் வச்சுருப்போம். அப்போ பார்த்தீங்கன்னா அந்த அறைக்கு பக்கத்துலேயே என்னுடைய அறை இருக்கும். நாங்கள் வந்து இரவு நேரங்களில் அதாவது வந்து மிட் நைட்லாம் அந்த சாமியினுடைய இதை நம்ம உணர முடியாது. சாயங்காலம் ஒரு ஏழேகால் டு ஏழரைக்குள்ள கொலுசு சத்தம் கேட்கும், நல்லாவே கொலுசு சத்தம் கேட்கும். இதை வந்து பல முறை கேட்டோன்னே நான் எங்கள் மதர்கிட்ட கேட்டேன், என்னம்மா இந்த மாதிரி நல்லாவே சலக்கு சலக்குனே போகுது, வெளியே வந்தால் ஒன்றும் இல்லை அப்படின்னோடனே, வெளியெல்லாம் வராதரா, இது சாமி, சாமியினுடைய பூஜை பொருள் எல்லாம் உள்ளே இருக்கு, சாமி வந்துட்டு போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் இன்னுமே பார்த்தீங்கன்னா நான் இங்கிருந்து வந்து இடம் பெயர்ந்து ஒரு முப்பது முப்பது ஆண்டுகள் ஆகுது. சாமியை வந்து பார்க்கறதுக்காக நான் அடிக்கடி எங்கள் ஊருக்கு வருவேன், சாமி கும்பிடுவேன்.
பச்சையம்மனை நூற்றாண்டு காலமாக காத்து கொண்டிருக்கும் வீரமுனிகள் கருமுனி, செம்முனி, முத்துமுனி, மகாமுனி, முனீஸ்வரர், செம்மலையப்பன், செம்மலத்துறை, தன்னாசி கருப்பு, வேட்டைக்காரையன், சிடுங்கோவ முனியப்பர், ஆகாய வீரன், அக்னி வீரன், பாதாள வீரன், வீரையன் மற்றும் புளிய மரங்கள்.
மதுரை வீரசாமி குதிரை அந்த காலத்தில் செம்மறியாடுகள் இருக்கும்போது அப்படியே அச்சு வடிவமாக இருந்தது. இந்த கோயில் வந்து கிட்டத்தட்ட எங்கள் முன்னோர்களான கோயில் பூசாரி ஒருவர் இருந்தார், குமர பூசாரி என்பவர். அவருக்கு வந்து நான் வந்து நல்ல அவர் வயசாகும் போது நான் வந்து ஒரு பதினஞ்சு வய வயசு இருக்குது. அவர்கிட்ட நான் கேட்டேன், ஏனுங்க தாத்தா இந்த சாமி கோயிலில் புளிய மரம் இருக்குது, நீங்கள் சின்ன பையனாக இருக்கிற போது இந்த புளிய மரம் எத்தனை பெரிய இது இருந்தது அப்படின்னு கேட்டேன். தம்பி எனக்கு விவரம் தெரிஞ்சா போச்சு, இந்த புளிய மரம் அப்படியே தான்டா இருக்குது அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த மரமானது அதே நிலையில் தான் உள்ளது. இது வந்து எத்தனை ஆண்டுகள் என்று கழிப்பது கடினம். இரண்டு வருடத்துக்கு ஒருக்கா வைகாசி மாதம் திங்கள் செவ்வாய் ஏதோ இரண்டாவது வாரம் அல்லது மூன்றாவது வாரம் பண்டிகை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த முனீஸ்வரன்லேயே செம்மலை சாமின்ட்டு ஒரு சாமி இருக்குது. வடக்கு நோக்கி அந்த அவங்க சொல்கிறது வடக்கு நோக்கி நேராக உட்காந்துருக்கு, உட்கார சிலையை வச்சாங்களா. ஆனால் இப்பொழுது பார்க்கும்போது சற்று வடகிழக்காக திரும்பி இருக்கு. ஏன் எல்லா சாமியும் நேராக இருக்குது அப்படிங்கிற போது அது உக்காந்துருக்கிற நேரம் அக்கறையில் நாமக்கல் மாவட்டம் தண்ணி தன்னை அந்த அக்கறையில் வந்து இறந்தவர்களை புதைக்கக்கூடிய இடம் வந்து அங்கே இருந்தது. அதை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சாமியே திரும்பிக்கிச்சு. அந்த ஐதீகம் வர்றவங்கெல்லாம் அதை வந்து ரொம்ப இதாக விரும்பி பார்க்குறாங்க அந்த சிலையை.
அம்மாவை காவல் தெய்வம்னு ஒரு பதிமூணு மினிகம் இருக்குது. அது வால்மினி, முத்துமணி, செம்மணி, கருமணின்னு நிறையா இருக்குது. அதுக்கெல்லாம் வந்து இன்றைக்கி செவ்வாய்க்கிழமை காலையில், இது திங்கக்கிழமை பச்சை பூசுகிற நைட்டு பன்னெண்டு மணிக்கு ஆயிரும். செவ்வாய்க்கிழமை காலையில் ஒரு அஞ்சு ஆறு மணிக்கு அதுக்கெல்லாம் கெடா காவு கொடுப்போம்.
கோவிலுக்கு வெளியில தான் மகாமுனீஸ்வரர்களும் காவல் தெய்வங்களும், குறிப்பாக சொல்ல போனால் செம்மலையப்பன் அப்படிங்கிறது பவர்ஃபுல் காடு. செம்மலையப்பன், கார்மேகு, முனீஸ்வரர்கள், நாட்டு முனீஸ்வரர்கள். இப்போ இந்த பண்டிகையே பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நைட்டு வந்து அந்த தீர்த்தங்கள், தேங்காய் காவு வாங்குறது இதெல்லாம் முடிச்சோடனே பார்த்தீங்கன்னா கோயிலை வந்து நள்ளிரவு ஒரு பதினொன்னே கால் மணிக்கெல்லாம் பூட்டிடுவாங்க. பச்சை பூசைன்னு சொல்லி பச்சை மாவை வச்சு படைச்சிட்டு கோயில் வந்து இழுத்து பூட்டிடுவாங்க. அதுக்கப்புறம் யாரும் உள்ளே போக மாட்டாங்க. அதுக்கு பிறகுதான் வெடிய காலம் அந்த மகாமுனீஸ்வரர்களுக்கெல்லாம் காவு வாங்குவாங்க, ஆட்டுக்கடா.
Pachaiamman வந்து அம்மாவுக்கு வந்து மு பச்சை பூசையோடு முடிஞ்சது. பச்சையம்மனுக்கு பச்சையாக வச்சு தான் காயங்கரிப்பட்டி வச்சு பச்சையாக பண்ணி விடிய காலம் மூணு மணியோட பச்சையம்மாவுக்கு முடிஞ்சிடு. அதன் பிறகு தான் மறுபடியும் ப முனீஸ்வரருக்கு திரை போட்ட பிற்பாடு முனீஸ்வரருக்கு கிடா வெட்டி அதனோட படையல் வச்சு தான் முனீஸ்வரருக்கு காலையில் பெரும் பூஜை நடக்கும்.
ஒரு சில விஷயங்கள் எனக்கு அப்பாற்பட்டு நான் இது நடக்கும் அப்படின்னா அது கண்டிப்பாக நடக்கும். இது வேண்டாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணால் வேண்டாம் தான். என்னுடைய மனைவி வந்து மிகவும் நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறாங்க. அப்போ வந்து டாக்டர்னாலேயே முடியல. ஒரு பத்தாண்டுகள் இருக்கும். அப்போ வந்து கேட்கும் பொழுது ஒரு ஜோசியார் கேட்கும்போது சிறப்பு பூஜை பண்ணணுங்க, குலதெய்வம் பூஜை பண்ணு, யாருமே அன்றைக்கி வந்து லீவ் விட்டுருங்க, யாரும் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த பூஜையை வந்து அவர் பண்ணுறாரு. பண்ணிட்டு நைட்டில் வந்து நீ யாருமே வெளியாட்கள் இருக்கக்கூடாது, நீங்கள் இருக்கலாம் அப்படின்னு சொல்லும் பொழுது நைட்டில் பார்த்தீங்கன்னா ஒரே சத்தங்க, பயங்கரமான சத்தம். அந்த மாதிரியெல்லாம் நான் இன்னும் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது. சலங்கை கட்டிக்கிட்டு அந்த அதை என்னால் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னே தெரியல. அந்த மாதிரியெல்லாம் விஷயங்கள் நிறையா இருக்குது.
நான் ஒரு தடவை வந்துட்டு எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லை, என்னால் வந்து நடக்க முடியல சூழ்நிலையில இருந்தேன். அப்போ வந்துட்டு என்னோடய கணவர் வந்துட்டு பச்சையம்மனுக்கு வேண்டலான்னு சொன்னார். சரின்ட்டு அவங்களுக்காக வேண்டி நம்ம வீட்லேயே வந்துட்டு ஒரு பூஜை ஒன்று ஏற்பாடு பண்ணி பண்ணியிருந்தோம். அப்போ வந்துட்டு என்னால் வந்து நான் தூங்கிட்டு இருந்தேன். என்னால் வந்து க அதாவது நான் படுத்திருந்தேன், தூக்கம் அரை தூக்கம்தான். என்னால் வந்து கண்ணு வந்து முழிக்க முடியல. அப்போ வந்து பார்த்தாக்கா எங்கள் கேட்லேருந்து ஒரு சவுண்டு வந்து அந்த சலங்கை சவுண்டு வந்து வந்தது. என் கட்டளை சுற்றி வந்து சாமியோட நடமாட்டம் வந்து எனக்கு தெரிஞ்சுது. அதுக்கப்புறம் என்னால் வந்துட்டு அது வந்து கண்ணை திறந்து என்னால் பார்க்க முடியல, அந்த அளவுக்கு வந்து தெரியல. அந்த சத்தம் மட்டும்தான் என்னோடய காதில் கேட்டுது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடுத்த நாள் காலையிலேருந்து என்னால் பழையபடி வந்து நல்லா ஒரு சுறுசுறுப்பாகவும் இந்த இந்த மாதிரி இந்த உடம்பு சரியில்லாமல் இருந்த ஒரு சூழ்நிலையே மாறி ஒரு நல்ல ஒரு இதுக்கு வந்துட்டேன்.
pachaiamman வேண்டுதல் என்னவென்றால்னா, கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் வேண்டுதல் வச்சா சீக்கிரம் கல்யாணம் ஆகும். குழந்தை வர வரம் கேட்டவர்களுக்கு அம்மாவுக்கு வந்து தொட்டில் கட்டி போட்டால் சீக்கிரம் குழந்தை வர ஆகுன்றது பச்சையம்மனோட மகிமை. எது வேணும்னாலும் pachaiamman வந்து கூடிய சீக்கிரம் வந்து நல்லது நடக்கும்ன்றது ஒரு ஐதீகம். ஐயா உனக்கு வேம்பு ரதமேறி எங்கள் வேங்காயி அம்மா வந்தாலே, ஐயா உனக்கு வெள்ளி அம்மா ரதமேறி எங்கள் வேத வச்சே அம்மா வராளே, ஐயா உனக்கு முத்து அம்மா ரதமேறி எங்கள் முத்தரமனே வராளே, அய தங்கோ ரதமேறி என் தாயாரே பச்சையம்மா வராளே. அய நாங்க மண்டிட்டோ அம்மா அழைச்சோமே, நீ மனந்திறந்தோ அம்மா வருகணுமே. அய நாங்க சிலம்பெடுத்தோ அம்மா அழைச்சோமே, நீ சிவகாமி அம்மா வருகணுமே. அய நாங்க குரல் கொடுத்தோ அம்மா அழைச்சோமே, நீ குதி கொண்டோ அம்மா வருகணுமே. ஆயாளுக்கு இன்னைக்கு கூட்டமும் குறையாமே, கொண்ட பூ அம்மா வாடாமே, மக்களை பெத்தம்மா வராசி மனம் போலே அம்மா வந்திறங்கு.
Max Hair Clinic, India's leading hair regrowth experts.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Choose who you want to be.
Hotstar specials உப்பு புளி காரம் அட்டகாசமான குடும்ப கலாட்டா web series now streaming on Disney plus Hotstar.